தென்னகத்தின் கல்வாரியின் ஆண்டு விழா சிறப்பு. ஊட்டி காந்தல் பகுதியில் அமைந்துள்ள குருசடி தென்னகத்தின் கல்வாரி என்று அழைக்கப்படுகிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூன்றாம் ஆண்டு பால் கிரேசாக் என்ற குருவால் ஆரம்பிக்கப்பட்ட ஆலயம். இந்த ஆலயத்தில் இயேசு சுமந்து சென்ற அறையப்பட்டு இறந்த சிலுவையின் ஒரு சிறிய பகுதி இங்கு வைக்கப்பட்டுள்ளது. இந்த வருடம் தன் எண்பத்தி ஒன்றாம் ஆண்டு விழாவை இந்த ஆலயம் சிறப்பித்துக் கொண்டிருக்கிறது. மே மாதம் மூன்றாம் தேதி ஊட்டி வாசிகள் மட்டுமல்லாமல் கோவை, திருப்பூர் நகரங்களிலிருந்து பக்தர்கள் குருசடி ஆலய விழாவுக்கு வருவது வழக்கம். மிகவும் புகழ்பெற்ற இந்த ஆலயத்தின் ஆண்டு விழா மறைமாவட்ட ஆயர் அமல்ராஜ் தலைமையில் மிக சிறப்பாக கொண்டாடப்பட்டது. புதியதாக கெத்செமனி தோட்டத்திற்கு அமைக்கப்பட்டுள்ள பாதையை ஆயர் புனிதப்படுத்தி திறந்து வைத்தார்.
ஆசீர்வதித்து புனிதப்படுத்த உம்மை வேண்டுகின்றோம். இவை எங்கள் எம் ஜெப வாழ்க்கைக்கு உதவும் சாதனங்களாக அமைய செய்து நன்முறையில் ஜெபிக்க எங்களுக்கு கற்றுத்தாரும். ஜெப வாழ்வில் நாங்கள் அனைவரும் வளர்ந்து வளமிக்க எங்கள் வாழ்வால் உமக்கு ஏற்றவர்களாவோமாக. தூய ஆவியின் ஒன்றிப்பில் உம் திருமகனும் எங்கள் மீட்பருமான இயேசு கிறிஸ்துவின் வழியாக உம்மை மன்றாடுகின்றோம். விண்ணகத்தில் எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்றப் பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணில் நிறைவேறுவது போல மண்ணிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீமையிலிருந்து விடுவித்தருளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறந்த வேண்டிக் கொள்ளும். ஆமென்.
கேள்வி கணைகளாக வைக்கிறார். இந்த நாளை உள்வாங்கியவர்களாக, இந்த நாள் கற்றுத்தரும் வாழ்வியல் பாடங்களை உள்வாங்கியவர்களாக வருகிற நாட்களில் கல்வாரி நாதரின் உடனிருப்பும் பாதுகாப்பும் நிறைவான நிலையான மகிழ்ச்சியை பெற்றுத் தருகின்ற அந்த மாபெரும் பலியில் பக்தியோடு இணைந்து இறை அருளை நாடுவோம்.
இயேசு கிறிஸ்துவில் அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, தூய மறைநூல்களை கொண்டாட நாம் தகுதி பெறும் பொருட்டு நம் பாவங்களை ஏற்றுக்கொள்வோம்.
உண்டாகுக. புகழுகின்றோம், போற்றுகின்றோம், பாடுகின்றோம் இறைவனே, வாழ்த்துகின்றோம், வணங்குகின்றோம், வழிபடுகின்றோம் தெய்வமே. ஆராதனை, ஆராதனை, ஆராதனை புரிந்து மகிமைப்படுத்துகின்றோம் யாம், மகிமைப்படுத்துகின்றோம் யாம். உமது மேலாம் மாட்சிமைக்காக உமக்கு நன்றி நவில்கின்றோம். ஆண்டவராம் எம் இறைவனே, இணையில்லாத விண்ணரசே, ஆற்றல் மிகு வல்லவரே, தந்தையே இறைவனே, ஆண்டவரே திருமகனே, இயேசு கிறிஸ்து தெய்வமே, செம்மறியே, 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 தந்தையினின்று ஜெனித்தவர் நீரே, தந்தையினின்று ஜெனித்தவர் நீரே, உலகின் பாவம் போக்குபவரே, நீரின் மீது இறங்குவீர். உலகின் பாவம் போக்குபவரே, எம் மன்றாட்டை ஏற்றருள்வீர். தந்தையிடம் வலப்புறத்தில் வீற்றிருக்கும் மீட்பரே, இரங்குமையா எம் மீது. இயேசு கிறிஸ்து தெய்வமே, தூயவர், தூயவர், தூயவர்.